அவங்க வந்து தற்செயலாக செய்யலை, அல்லது வந்து எப்போதாவது ஒரு முறை செய்வது போல் இல்லாமல் ஹிந்தி திணிப்பை முழுமையாக நிறுவனப்படுத்தி இருக்கிறார்கள். எனவே எல்லா களங்களிலும் ஒவ்வொரு நாளும் அது நடந்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் அதுதான் நடக்கிறது, கல்வித்துறையில் அதுதான் நடக்கிறது, ஒன்றிய அரசினுடைய நிர்வாகத்துறையில் அதுதான் நடக்குது. இது மூன்றுக்கும் சமீபத்திய மூன்று முக்கியமான உதாரணம். ஒன்று, கல்வித்துறையிலே வந்து புதிய கல்விக் கொள்கையினுடைய அடிப்படையில் NCERT வந்து வெளியிட்டிருக்கிற பாடப்புத்தகத்தில் திட்டமிட்டு ஆங்கில சொற்களை எல்லாம் ஹிந்தி சொற்களை ஆங்கிலத்திலே அச்சிட்டு எழுதி இன்றைக்கு வந்து பாடப்புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அது ஆங்கில மொழியிலே ஆங்கில மீடியத்தினுடைய பாடப்புத்தகம். ஆங்கில மீடிய பாடப்புத்தகத்தில் மதர் என்று வருவதற்கு பதில் மாதா என்றும், பிதா என்றும், கிராண்ட்மா என்பதற்கு பதில் நானி என்றும் எல்லா பல சொற்களை வந்து சொல்லலாம். திட்டமிட்டு ஹிந்தி சொற்களை ஆங்கிலத்திலே எழுதி அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து எல்லா விதிகளையும் கடந்த ஒரு வன்முறை. வந்து இது வந்து வந்து இன்று நேற்று நடப்பதல்ல, அது இது உடனே நடந்துவிட்ட விஷயம் இல்லை. ஒரு பாடத்திட்டத்தை எழுதி அந்த குழு வந்து ஒப்புதல் கொடுத்து அதுக்கு பிறகு அச்சுக்கு போய் இப்பொழுது வந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. அப்போ திட்டமிட்டு புதிய கல்விக் கொள்கையில் ஹிந்தி திணிப்பு என்பது, ஹிந்தி மயமாக்கல் என்பதும் வந்து செய்யப்படுகிறது. இது வந்து வெறும் தலைப்பு விஷயம் மட்டும் இல்லை, பாடப்புத்தகத்தினுடைய தலைப்பை மாற்றினார்கள் என்று கூட இன்றைக்கு ஒரு பத்திரிகையில் செய்தி பார்த்தேன். இது தலைப்பை மாற்றுகிற விஷயம் அல்ல, ஒரு தலைமுறையை மாற்றுகிற விஷயம் என்று நான் நினைக்கின்றேன். இன்னொரு பக்கம் வந்து நாடாளுமன்றத்தில் ஏறக்குறைய 90% நடவடிக்கைகள் ஹிந்திக்கு மாற்றப்பட்டு விட்டது. அதற்கு பாஜகவினுடைய சமீபத்திய ஆட்சி மொழி குழுவினுடைய முன்மொழிவு காரணம். அந்த முன்மொழிவு என்ன சொல்கிறது என்றால், ஒரு அமைச்சர், அவர் ஒன்றிய அமைச்சராக இருந்தாலும் அவருக்கு ஆங்கிலம் தெரிந்திருந்தாலும் ஹிந்தி தெரிந்திருந்தால் அவர் ஹிந்தியில் தான் பதில் சொல்ல வேண்டும் என்று அந்த விதி சொல்கிறது. எனவே தான் நாடாளுமன்றத்தில் ஏறக்குறைய எல்லா அமைச்சர்களும் 99% ஹிந்தியில் மட்டுமே பேசுகிற நிலையை நாடாளுமன்றம் அடைந்து விட்டது. ஹிந்தி தெரியாதவர்கள் ஒரு இரண்டாம் பட்ச குடிமக்களாகத்தான் இருக்கிற ஒரு சூழல் வந்து உருவாயிருக்கு. மூன்றாவது விஷயம் நிர்வாக நடைமுறை. எம்பிக்கள் வந்து கடிதம் எழுதுகிறோம். எம்பிக்கள் கடிதம் எழுதுனா நாடாளுமன்ற அலுவலக மொழி சட்டம் என்ன சொல்கிறது? ஒன்று, அந்த எம்பிக்களின் தாய்மொழியில் பதில் சொல்ல வேண்டும், அல்லது ஆங்கிலத்தில் பதில் சொல்ல வேண்டும். ஆனால் அதற்கு மாறாக ஹிந்தியிலே பதில் சொல்கிறார்கள். கடந்த 3 ஆண்டுகளுக்கு முன்பு எனக்கு ஹிந்தியிலே ஒரு ஒன்றிய உள்துறை இணையமைச்சர் பதில் எழுதினார். அதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்ற மதுரை நீதிமன்றத்திலே நான் வழக்கு தொடுத்தேன். 2 நீதிபதிகளுடைய அமர்விலே அந்த வழக்கு நடந்தது. கடைசியாக ஒன்றிய இணையமைச்சர் வந்து அலுவல் ரீதியாக ஒரு தவறு நடந்துவிட்டது என்று வந்து பதில் சொன்னார். அதை கூட நீதிமன்றம் வந்து மிக கடுமையாக சொன்னது. இது அலுவலக ரீதியான ஒரு தவறு என்று மட்டும் கடந்துவிட முடியாது என்று சொல்லி இனிமேல் இப்படி நடக்கக்கூடாது என்பதை உறுதிப்படுத்த வேண்டும் என்றும் மிக முக்கியமான ஒரு தீர்ப்பை வழங்கியது. ஆனால் இன்றைக்கு பல எம்பிக்களுக்கு அநேகமாக எல்லா துறையும், ஒன்றிய அரசினுடைய எல்லா அமைச்சகமும் ஹிந்தியிலே பதில் எழுதுவதை ஒரு வாடிக்கையாக அனுதினம் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது எனக்கு வந்திருக்கிற பதில் நேற்றைக்கு 2 நாட்களுக்கு முன்பு வந்திருக்கிற ஒரு பதில். ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துக்கு போ, அல்லது ஒவ்வொரு முறையும் மக்கள் மத்தியில் போ, நான் செய்கிற வேலையை செய்வேன் என்பது இது வந்து வெறும் தவறுதலாகவோ அல்லது வந்து ஆர்வ கோளாறால் நடப்பதல்ல. திட்டமிட்ட ஹிந்தி திணிப்பை அனைத்து துறைகளின் வழியாக கொண்டு சேர்க்கிற ஒரு வெறிகொண்ட நடவடிக்கையை ஒன்றிய அரசு முன்னெடுத்து வருகிறது என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அதாவது வந்து ஒன்றிய அரசினுடைய தத்துவார்த்த ரீதியான கொள்கை ரீதியான எதிர்நிலம் என்றால் அது வந்து தமிழகம் மிக முக்கியமான பங்கினை வகிக்கிறது. அது குறிப்பாக சமஸ்கிருதமயமாக்கலுக்கு எதிராக, இந்தி திணிப்புக்கு எதிராக, இந்துத்துவா கோட்பாட்டு